தேசிய நெடுஞ்சாலைகளில் இருசக்கர ஊர்திகளுக்கு சுங்கக்கட்டணம் வசூலிக்கும் திட்டம் எதுவும் இல்லை என நடுவண் அரசு விளக்கம். போதைப்பொருள் பயன்படுத்திய வழக்கில் தீவிர விசாரணைக்கு பிறகு நடிகர் கிருஷ்ணாவை கைது செய்தது காவல்துறை. உலக போதை ஒழிப்பு நாளையொட்டி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற விழிப்புணர்வு ஊர்வலங்களில் மாணவ மாணவிகள் பங்கேற்பு. தமிழ்நாட்டை மதத்தால் சாதியால் பிளவுபடுத்த பாஜகவினர் தொடர்ந்து முயற்சி செய்வதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. சிறுவன் கடத்தல் வழக்கில் பூவை ஜெகன்மூர்த்தியின் பிணைமனு மீதான விசாரணையை நாளைக்கு ஒத்திவைத்தது சென்னை உயர்நீதிமன்றம். பில்லூர் அணையிலிருந்து உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் பவானி ஆற்றில் வெள்ளம். கரையோர மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை. குறைந்தபட்ச விலை நிர்ணயிக்க கோரி கைகளில் மாங்காய்களுடன் சென்று சேலம் மாவட்ட ஆட்சியரிடம் விவசாயிகள் மனு. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை கண்மாயில் கூட்டம் கூட்டமாக மேயும் புள்ளிமான்கள். சரணாலயம் அமைக்க பொதுமக்கள் கோரிக்கை. இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து விருத்தாசலம் கோட்டாட்சியர் அலுவலகத்தை எம்புதூர் கிராம மக்கள் முற்றுகை. தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் பள்ளி அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட 2 இளைஞர்கள் கைது. ஒருவருக்கு வலைவீச்சு.